Vijay Sethupathi and Nithya Menen ஆக்டிங்கில் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்க Thalaivan Thalaivi படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். படத்துடைய கதைகளத்தை மதுரையில் அமைச்சிருக்காங்க. விஜய் சேதுபதியும் நித்யா மேனனும் கணவன் மனைவி. இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. கதை என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு மூணு மாசமாக பேசாமையே பிரிஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க ஏன் சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்காங்கங்கிறது தான் திரைக்கதை. பிரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் ஒன்று சேர்ந்தாங்களாங்கிறது தான் கிளைமேக்ஸ். என்னோட ஒப்பீனியன், டேரக்டர்ஸ் குடும்ப கதையை படமாக எடுக்கலாம்னு யோசிச்சாங்கன்னா முக்கால்வாசி பேருக்கு இந்த கதை தாங்க சிக்கும். அப்படி ஒரு வழக்கமான கதை தான் இது. ஆனால் பாண்டியராஜ் வழக்கமான கதையவே எடுத்திருந்தாலும் வழக்கமான முறையில் திரைக்கதையை சொல்லிடக்கூடாதுன்னு சஸ்பென்ஸ் அண்ட் த்ரில்லாம் வச்சு சூப்பராகவே திரைக்கதையை கொண்டு போயிருந்தார். நித்யா மேனனுடைய பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்தது. விஜய் சேதுபதியோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்தது. இதனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளான அந்த கெமிஸ்ட்ரியுமே சூப்பராக ஆடியன்ஸ்க்கு ஒர்க் ஆகியிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். கருப்பன் படத்தில் தன்யாவுக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஒர்க்கான கெமிஸ்ட்ரி விட தலைவன் தலைவியில் இவங்க ரெண்டு பேருக்கும் சூப்பராகவே ஒர்க் ஆகியிருக்கு. ஆனால் விஜய் சேதுபதி பேசுகிற டைலாக்ஸில் தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான டைலாக்ஸ் ஹை பீச்சில் தான் பேசிட்டு இருக்கிறாரு. புருஷன்கிட்ட கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டா எந்த உடல் மொழியோட பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், பொண்ணு பக்கம் வரும்போது எந்த உடல் மொழியோட பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், புருஷன் தன்னை எதிர்த்து பேசும்போது எந்த உடல் மொழியோட பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், ஹோட்டலுடைய கல்லாப்பேட்டியில் உட்காரும் போதும் மாமியார் அண்ட் நாத்தனார்லாம் சேர்ந்து சண்டை போடும் போதுன்னு இப்படி எல்லா சீன்லையுமே அவங்களுக்கே உரித்தான ஒரு உடல் மொழியோட அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸை நித்யா மேனன் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. ஹீரோ அண்ட் ஹீரோயின் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ்னு எல்லாருமே அங்கங்கே நிறைய இடங்களில் பிளாக் காமெடிகளை பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் சூப்பராகவே ஒர்க் ஆகுச்சு. த்ரில் மொமெண்ட்ஸும் படத்தில் இருக்குங்க. குறிப்பாக கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க சந்தோஷ் நாராயணனோட பிஜிஎம்மோட சேர்ந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக அந்த த்ரில்லாம் ஒர்க் ஆகுச்சு. இது ஒரு குடும்ப படம். எமோஷனை தான் இவங்க பேசிக்காகவே காட்டியிருக்கணும். பட் இந்த படத்தில் அந்த எமோஷனை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு த்ரில் அண்ட் காமெடிக்கு தான் அதிக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அது கரெக்டாகவுமே கிளிக் ஆகியிருக்கு. நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் படத்தில் இருக்குது. சில சீன்ஸில் இன்னும் பெட்டராக இவங்க யோசித்து எழுதிருக்கலாம்னு தோணுச்சு. செகண்ட் ஹாஃபில் போலீஸ், ஆக்ஷன், பரிகாரம்னு கொஞ்சம் இதெல்லாம் ஓவர் டோஸ் பண்ணிட்டாங்க. முதல் பாதியில் இருந்த ரைட்டிங் ஒர்க் செகண்ட் ஹாஃபில் மிஸ் ஆகிருச்சுங்கிறது தான் என்னோடய ஒப்பீனியன். மொத்தத்தில் முதல் பாதியை சூப்பராகவும் இரண்டாம் பாதி டீசென்ட் டு குட் லெவல்லையும் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் தேட்டர்லேயே பார்க்கலாங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. கொஞ்ச நேரம் வந்து போகிற கேரக்டர்ஸ் கூட காமெடி அண்ட் எமோஷனில் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கங்க. எக்ஸாம்பிளுக்கு காளி வெங்கட், யோகி பாபு, வேட்டை முத்துக்குமார்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. கிளைமேக்ஸ் நல்லாவே முடிச்சிருந்தாங்க, கலகலன்னு இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இது போல் ஒரு காமெடியான ஃபேமிலி படம் லாஸ்ட்டாக கோலிவுட்டில் எப்போ வந்துச்சுன்னு தெரியல. மகாராஜாவுக்கு அடுத்து விஜய் சேதுபதிக்கு ஒரு பிளாக் பஸ்டரான படமாக இந்த Thalaivan Thalaivi படம் அமையும். ப்ளஸ் திருச்சிற்றம்பலமில் நித்யா மேனனுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி சிலாகிச்சு பேசப்பட்டுச்சோ அதே போல் தலைவன் தலைவிலையும் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சிலாகிச்சு பேசப்படும்.